Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரம்புக்கணை பகுதியில் மீண்டும் நிலச்சரிவு, விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். பேரிடரில் சிக்கியுள்ள இலங்கை பொதுமக்களின் பொறுப்பற்ற செயலால் ஏற்பட்ட உயிரிழப்பு. வாட்டி வதைக்கும் காலநிலை அனர்த்தம், நுவரெலியாவில் எழுபத்தி ஐந்து பேர் பலி. நாடாளுமன்றத்தில் குழப்பம், வெளியேறிய எதிர்க்கட்சி. தொடருந்து பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. நிலைகுலைந்துள்ள இலங்கை நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுர வழங்கும் உறுதிமொழி. நகர்ந்து செல்லும் டித்வா புயல் இன்று மழைக்கு வாய்ப்பு. நாட்டில் உச்சத்தை தொடும் மரக்கறியின் விலை. முல்லைத்தீவு நாயாற்று பாலம் கீழிறங்கியதில் முற்றிலும் தடைப்பட்ட போக்குவரத்து. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரிப்பு, முன்னூற்றி ஐம்பதை கடந்த மரணங்கள். மிக உயர்ந்த மட்டத்தை எட்டிய நீர்மட்டம், பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பணியில் ஈடுபட்டிருந்த ஐந்து கடற்படை அதிகாரிகளுக்கு நேர்ந்த துயரம். தமிழர் பகுதியில் சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். ரம்புக்கணை கங்கை கும்புரு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுற்றியுள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அப்பகுதி வழியாக பயணிக்கும் மக்கள் கூடுதலாக கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக அரசாங்கம் திணறி வரும் நிலையில் பொதுமக்கள் சிலரின் பொறுப்பற்ற செயல்பாடு ஆபத்தாக மாறியுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளானதில் அதன் விமானி உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி ஆறு வயதான விமானி விங் கொமாண்டர் நிர்மல் சிம்லாபிட்டிய சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த ஹெலிகாப்டர் தரையிறங்குவதற்கு நீண்ட நேரம் முயற்சித்த போதும் அங்கு வேடிக்கை பார்க்க சென்ற மக்களால் தரையிறங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கிருந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் தரையிறங்க முயற்சித்த வேளையில் விபத்து நிகழ்ந்துள்ளது. வெண்ணப்புவ லுணுவில பாலத்துக்கு அருகில் இருந்த குழுவினருக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் ஹெலிகாப்டரில் பயணித்த மேலும் நான்கு விமானப்படையினர் தற்போது மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் மேலும் அறுபத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த பனிரெண்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேர் இந்த மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பாதுகாப்பான அறுபத்தி ஒரு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் உணவு, பிற அடிப்படை வசதிகள் வழங்கி வருவதாகவும் மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் தாங்கள் உள்ள பகுதிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளவர்கள் நிலைமை சீராகும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சியினர் வெளியேறியுள்ளனர். கடந்த சில நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையை தொடர்ந்து மீள நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் ஏற்கனவே டித்வா புயல் குறித்த முன்னறிவு செய்யப்பட்ட போதிலும் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரதான மார்க்கத்தில் இன்று பத்தொன்பது தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கரையோர மார்க்கத்தில் முப்பத்தி நான்கு தொடருந்து சேவைகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதான தொடருந்து மார்க்கத்தில் காணப்படும் தடைகள் காரணமாக சம்பந்தப்பட்ட தொடருந்துகள் கொழும்பு கோட்டையில் இருந்து எம்பில்தெனிய வரைக்கும், எம்பில்தெனியவிலிருந்து கொழும்பு கோட்டை வரைக்கும் மாத்திரமே அந்த தொடருந்து சேவைகள் இயக்கப்பட உள்ளன. இது தவிர புத்தளம் மார்க்கத்தில் பதினெட்டு தொடருந்து சேவைகள் இயக்கப்பட உள்ளது. குறித்த தொடருந்து சேவைகள் கொழும்பு கோட்டையில் இருந்து நீர்கொழும்பு கொச்சிக்கடை வரைக்கும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் களனிவெளி மார்க்கத்தில் பத்து தொடருந்து சேவைகளை இயக்கவும் தொடருந்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பேரழிவான நிலையை அடுத்து நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் உரையாற்ற தொடங்கியிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் குடிமக்களின் அசைக்க முடியாத துணிச்சலுடன் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று உறுதியாக நம்புவதாக குறிப்பிட்டார். வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவை நாம் எதிர்கொண்டுள்ளோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் மேற்கொண்டுள்ளோம்.
நான்கு மூலைகளிலிருந்தும் பேரழிவுகளால் நாடு பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மிகவும் கடினமான பயிற்சியை கடக்க வேண்டும். இந்த தீவின் உறுதியை எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இந்த பேரழிவு மீண்டும் காட்டியுள்ளது. குடிமக்களின் அசைக்க முடியாத துணிச்சலுடன் நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். பேரிடரில் இறந்த அனைவரின் உயிரையும் மீட்டெடுக்க முடிந்தால் எந்த சூழ்நிலையிலும் அவ்வாறு செய்வதை பற்றி நாம் இருமுறைக்கு ஒரு முறை யோசிக்கவும் மாட்டோம். ஆனால் யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். மரணமடைந்த அனைவரும் நமக்கு ஒரு இலக்கமல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதை உள்ளது. இறந்த அனைத்து குடும்பங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று இரங்கலுடன் மட்டும் நின்று விடாமல் மற்ற அனைத்தையும் வழங்க நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம் என்று ஜனாதிபதி கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியானது நலிவடைந்து ஒரு ஆழ்ந்த தாழமுக்கமாக காங்கேசந்துறைக்கு வடக்கு வடகிழக்கு திசையில் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் நலிவடைந்து வடதிசையை நோக்கி நாட்டை விட்டு அப்பால் நகர்ந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு சப்ரகமுவ, மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆகவே பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு மீண்டும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக மரக்கறிகளின் விலைகள் கடுமையாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்துக்கு கிடைக்கும் மரக்கறிகளின் மொத்த விலைகள் சடுதியாக உயர்ந்துள்ளன. குறித்த விடயத்தை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி ஒரு கிலோகிராம் கேரட் ரூபாய் எழுநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் போஞ்சி, லேக்ஸ் போன்ற மரக்கறிகளும் ஐநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளன.
கடந்த வாரங்களில் முப்பது ரூபாய்க்கு விற்பனையான ஒரு கிலோகிராம் பூசணிக்காயின் விலையும் நூறு முதல் நூற்றி முப்பது ரூபாய் வரை தம்புளை பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. மழை மற்றும் மண் சரிவு காரணமாக பெரும்பாலான மரக்கறி தோட்ட பயிர்கள் அழிவடைந்தமையே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு நாயாற்று பாலம் தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கீழிறங்கியதில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அண்மைய சில நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதனால் கடல் நீர்மட்டமானது உயர்வடைந்த நிலையில் முல்லைத்தீவு கொக்குளாய் திருகோணமலை பிரதான வீதியான செம்மலை பகுதியில் உள்ள நாயாற்று பாலம் முற்றாக கீழிறங்கியுள்ளது. இதனால் கொக்குளாய், கொக்குத்தொடுவாய், கர்நாடகேணி, திருகோணமலை பகுதிகளுக்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் அனர்த்த நிலைமை காரணமாக முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் அறிக்கை கூறுகின்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை பத்து மணிக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படியே குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் மிக அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. களனி ஆற்று படுகையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக ஹன்வெல்ல மற்றும் அதன் கீழ் பகுதிகளில் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் அதனை பார்வையிட செல்லும் பயணங்களை தவிர்க்குமாறு நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹன்வெல்ல அளவீட்டு நிலையத்தின் நீர்மட்டம் ஒன்பது புள்ளி ஏழு எட்டு மீட்டர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பாரிய வெள்ள நிலைமைக்கு அருகில் உள்ளது என்று நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. களனி ஆற்று படுக்கையின் நீர்மட்டம் அதிகரித்ததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் மேலாண்மை பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். அதற்கமைய நாகலகம் வீதிகளில் உள்ள அளவீட்டு அளவீடு எட்டு புள்ளி மூன்று ஐந்து அடியாக காட்டப்பட்டுள்ளது. இது சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த நீர்மட்டமாகும் என நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நீர்மட்டம் அதே மட்டத்தில் இருக்கும் எனவும் நீர்மட்டத்தில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்றும் களனி விகாரைக்கு அருகில் அமைந்துள்ள வெள்ள அணை தற்போது எதிர்பார்த்ததற்கமைய அதிகபட்ச நீர்மட்டத்தை எட்டியுள்ளது எனவும் கூறியுள்ளார். ஆபத்தான பகுதியை அண்டியுள்ள மக்கள் விடுக்கப்படும் எச்சரிக்கை அறிவித்தல்களை கவனமாக பின்பற்றுமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சுண்டிக்குளம் பகுதியில் வெள்ள நிவாரண நடவடிக்கையின் போது காணாமல் போன ஐந்து இலங்கை கடற்படையினர் இறந்துவிட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். நேற்று அதிகாலை நீர்வழி பாதையை விரிவுபடுத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கடற்படையினர் காணாமல் போனதாக போலீசார் தெரிவித்தனர்.
அத்துடன் கடற்படை உடனடியாக ஒரு சிறப்பு தேடுதல் நடவடிக்கையை தொடங்கி தேடுதல் மற்றும் மீட்புக் குழுக்களை சம்பவ இடத்திற்கு அனுப்பியது. இந்த கடற்படையினர் அப்பகுதியில் வெள்ள நிவாரண குழுவில் இருந்ததாக கடற்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சவாலான வானிலைக்கு மத்தியிலும் ஐந்து உடல்களையும் மீட்க அதிகாரிகள் பணியாற்றியதால் மாலை முழுவதும் தேடுதல் பணிகள் தொடர்ந்தன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஐந்து கடற்படை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.